நீ நினைச்சிருக்க அப்படிதான் பெண்ணுன்ட்டு.
அப்பா
என்னுடைய சுயரூபம் உனக்கு தெரியுமா
சமாச்சாரம் வேற இருக்குதா?
தம்பையா?
அம்மா ஓரமா நில்லு.
நான் கோபம் கொண்டேன், நீ என்ன கேள்வி ஆகணும் எனக்கு தெரியாது, உனக்கும் தெரியாது.
அடுடு அம்மா தாயே, இப்போதான் ஆறு மாசம் ஆகுது கல்யாணம் ஆகி எனக்கு.
தரமா சொல்லு.
சத்தியமா
தாய்
என்ன
வயிறு எரியுது எங்க அப்படியே.
பச்சையா அடிப்பான், பச்சையா.
சரி மாதவன், ஏன்னா நாரதன் வந்து ஒன்று கடைக்கு வர சொல்லி என் கணவர் மனசு கழிச்சிருக்கிறான்.
ஆ ஏய் ஆமா ஆமா.
அதை வைத்து எங்கள் வீட்டுக்காரர் சந்தேகப்படுறாரு.
ஏய் ஐயோ குடும்பம் குடும்பம் கெட்டு போடும்.
சந்தேகம் குடும்பத்தில் இருந்தால் குடும்பம் சீர்படுமா? சீர்படாது.
உண்மைதான்.
அதனால நான் பேய் பேய் தான்.
ஏய்
நான் பேய் என்ற விளக்கு எங்கள் ஐவரில் வருவது தான் தெரியும். எங்கள் வீட்டுக்காருக்கு நாலு பேர், அஞ்சு பேர், அஞ்சு பேர் ஒருத்தருக்கு தெரியும் நான் யாருன்னு விளக்கம்.
அடுடு அவருக்கு அஞ்சு பேர். சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
அது அது பின்னாடி சொல்லுவார் எங்கள் வீட்டுக்காரர் வந்து.
அம்மா தலையாட்டியா.
அதனால
ஏய் ரொம்ப உட்காந்துரு.
ஐயோ திரும்பி போகிறான் அவனுக்கு.
நான் ராஜேஷ் எதிர்பார்த்துக்க இப்போது.
அதனாலே மாதவன்
ஏய் அம்மா
விளக்கமாக வந்து கேட்கிறார். நாரதர் வார்த்தை கேட்டு கொஞ்சம் சொல்லி
அடுடு அடு மகிழ்ச்சி மாப்பிளா.
என்னங்க
என்னடா?
உண்மையிலே உங்க மனைவி பெண்ணுதான்.
ஆமா
பன்னிரெண்டு வருஷமா காட்டுல உலாவன
ஆமா.
ஆமா
சடை முடி சடை முடித்த கூந்தல் பிடித்த அப்பெல்லாம் நான் பேயின்னு தெரியலையா?
ஆமா,
ஆ
பெண்ணுதான்.
யாரோ சொல்லுவா சொன்னா கேப்பாரு எங்க போச்சு?
கேப்பார் பேச்சு கேட்கற மாதிரி கேப்பார் பேச்சு மட்டும் கேட்காத கெட்டு போடுவேன்.
என்னடா அப்போ பேய் இல்லையா?
நான் பேய் இல்லைங்க, உண்மையிலே பெண்ணுங்க.
அம்மா பெண்ணுதான்.
பெண்ணானா?
நம்பிக்கை வைங்க, மனசுல நம்பிக்கை வைங்க.
ஆமா
சரி சரி.
அதனால நான் பெண்ணுதான், சந்தேகம் மனசுல வேண்டாம். நல்லா உறுதியா நினைச்சிருப்ப, சந்தோஷமா வரமா வரேன்.
சந்தேகம் மட்டும் வரக்கூடாது.
வா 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 வரேன். வாங்க வாங்க வாங்க.
ஏய், இவன் சொல்வதை பார்த்தால் எனக்கு உயிர் நம்பிக்கை இல்லை.
ஆமா ஏய் சித்தப்ப இருக்கிறது.
இதெல்லாம் ஒருவர் இருக்கின்றான், அவனுக்கு உண்மை தெரியுமா?
ம் பி மகாராஜா ஆகட்டும்.
என் தம்பி பீமன் அழைச்சிட்டு வா.
கட்டுறாங்க பாரு.
நாடு நடுங்கவே நரபீமன் தோன்றினேனே.
அது அப்படி என்றால் இந்த விதமாக ராஜாத்திராஜன் ராஜவலந்து
எப்படி என்றால் இந்த பிரகாரமாக ராஜா திராஜ ராஜமாதண்டு ராஜமுத்தண்டு ராஜ ராஜகோலகாலனாக கூடிய பாண்டவர்களிலே தர்மருக்கு நேர் இளையோனாகிய பீமசேன மகாராஜன் முப்பத்தி ரெண்டு மேலவாதங்கள் தாம் தாம் என்று முழங்க வருகின்ற விதம் காண்க.
ராஜமுத்தந்து ராஜ ராஜகோலாகிய பாண்டவர்களிலே தர்மருக்கு நேரியான பீமசேன மகாராஜா முப்பத்தி ரெண்டு மேல முழங்க
ஏய் காவல், எவ்வளவு இருக்கின்றாய்?
மகாராஜா உம்மிடத்தில் இருக்கிறேன், தாராளமா வரலாம்.
தமிழ்நாடு வரலாமா? ஏன் மொத்த பட்டு தூங்குது?
ஓட்டுற வந்து தூங்குறாங்க, நம்ம தான் எழுப்பணும்,
தர்மலே வர வர ஆகட்டும். நம்மதான் என்ன வருது உனக்கு?
எழுப்பணும்.
ஏய், சபையில வரணும், சர்வ ஜாகிரதையா இருக்கணும்.
இதை புடிச்சுக்கிறேன், பிச்சை எடுக்காத, பிச்சை ஏறா.
பிச்சு பிச்சு ஏத்துருவேன். பிச்சை எடுத்த முதல்ல தேவடியா பையா. ஏய், என் மதகாரி புஜ பீமன் மந்தனானி அதிக உற்ற
எங்க வேற எங்க அடி சொல்ற?
கால் மேல அடிக்கிறா, கால் மேல அடிக்கிறியா? ஐயோ மேல அடிக்காத.
என்னடா பலி?
வலி வலி தான் வாலிப்பு இருக்குது வலியா.
ஏய் அப்படி சபையோ ஏய் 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 கேவி எது எது ஏய் ஏய் எது
ஏய் அப்படி சபையோ. ஏய் ஏய் மகாராஜா, ஆயாவோட போகாத, பாயா போடுவேன். வா, பாயா போயிடுவேன்.
ஆயட போனா அப்படியா சொல்ற? ஏய்
பிறந்த பிறந்த அக்காவோட போ, அருமையா இருப்பேன்.
அக்கா நாண்டியாடா போவாங்க?
என்ன என்ன ஆயாவோட போனா பாயா போடுவேன், அக்காவோட போனா அருமையா இருப்பேன்.
ஏடா ஆயட போனா கூட பரவாயில்ல. அப்படி கிடையாது. நம்ம அப்படி கிடையாது. நமக்கு ஒரு ரேஞ்ச் இருக்குதுடா.
ஆமா ஆமா, ஆயாவோட தான் நம்மளுக்கு எப்பவுமே.
ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி போகணும். சீ கர்மம். ஏய் அப்படி சபையா பருவக்குரிய சபை சபையில வந்தவன் என்ன விளையாடு என்ற விளக்கு தெரியுதா?
ஏய் அப்படி பெருமைக்குரிய சபை. ஏய் விளக்கமா சொல்லு மகாராஜா. ம் அருமையா சொல்லுங்க.
விளக்கமானது
ஆமா, அமைதி தேவை.
தெல்ல தெளிவா சொன்னா தெரியாத அப்பாவி.
ஏய்
ஏன் ஐநூறு கொடுக்குறது
அது
அதே அத்தோட முடிஞ்சு போகுது.
நல்லது.
போய்க்கிறான் இப்ப ஆடி ஆடிக்கின்னு.
அப்படி விளக்கமாக சொல்கிறேன், செவி கொடுத்து கேட்கணும்.
அப்படி ஏய் கேட்கிற மகாராஜா. ஏய் ஏய்
ஏய் ஏன் பத்தனானிதோ வாயு வந்தப்பால் அதி வேகமாக. நான் பத்தனானிதோ நான் வாயு மைந்த நான் பத்தனானிதோ வாயு மைந்தப்பால் அதி வேகமாக.
அக்குரியில உக்கிரி வேதம், அக்குரியில உக்கிரி வேதம், கொண்ட போன கிட்ட கிட்ட வருதம், துப்பாக்கி எத்த கொண்டவள் வீதம், அப்படி வேண்டாம், அக்கோட போரா, துப்பாக்கி எந்த ஆந்திர தொண்டையில்
ஏய் காவா, டா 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 ஓடு.
ஓடு ஓடு
எப்படியா பையா ஓடு. ஓடு.
ஓடு.
ஓ போ.
தூத்து. ஏன் ஏன் என் மேல கை வச்சல, எங்க அண்ணன் ஒருத்தங்கிற கூப்பிட்டேன்.
ஏய் பள்ளி. யார் கூடு?
டேய் இளங்கோ, டேய் இளங்கோ,
ஏம்பா சத்யவேலு, வந்த நேரமா உத வாங்குறியே.
வந்த நேரமா உத வாங்குறியே.
டேய் இளங்கோ,
போனால் போகிட்டும் போட இந்த புவியதிலேயே வாழ்ந்தவன் யாரடா போனால் போக.
டேய் அண்ணா, டேய் டேய் மச்சான், என் மேல ஒருத்த கையை வச்சுட்டான்.
ஏய் ஆ எந்த மொக்கல வேட உன் மேல கை வச்ச? டேய் ஏய் ஆ
நான் சொன்னேன், எங்க அண்ணன் இளங்கோங்கிறான், அவனை பார்த்தா என் அம்மா பெத்திருப்பான், பார்த்தாலே பயப்படுங்க.
ஏய் ஏய் ஆ ஆ யார் வச்சது?
கூப்பிட்டுமான்னு கேட்டேன். கூப்பிடுறான் அந்த உக்கால என்ன
மகாராஜா என்ன அச்சியா?
யார உக்கால போய் கேட்டுக்கிற? யார உக்கால போய் கேட்டுக்கிற?
அச்சியா?
சொல்லு.
உன்னை கேப்பனா மகாராஜா?
என்ன கேப்ப?
உன்னை கேப்பனா?
அந்த கேப்பனா கேப்பையா?
சத்தியமா சத்தியமா உனக்கு
கே கேப்ப.
எப்படியா பையா?
சத்தியமா உனக்கு கேட்க மாட்டான்.
ஆ டேய்
ஏன்னா ரெண்டு பேரும் கலந்துட்டு தான் வரீங்க.
ஏய்
ஏய் ஏடா கலகிறதுனால அந்த சீ கருமம்.
ஏய் ஏய்
ஆமா, நீ ஊ நீ நீ ஊத்துறதுனாவோ அவன் நக்கிறதுனாவோ.
ஒண்ணு இல்ல, தண்ணி தான் கலந்தோம். டேய் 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 ஏய்
ஏய் ஏடா சுத்தமான குடிகார பசங்க நீங்க ரெண்டு பேரும்.
ஐயோ என்ன பண்றது?
ஆஹா
ஹேய் குடி என்பது ஐயாவோட பரம்பரைக்கே தெரியாதுடா.
ஏ பாக்குறேன்
கேட்டுக்கு
பாபே
காலையில நாய் எல்லாரும் பேரு நாக்கு தொங்க போடணும் ஆறு மணிக்கா அது மாரி அல்ல.
எதுக்கு பாபே எது எப்படி பாபே?
இரநூறுவா காலைல இரநூறுபா.
ஆ ம் மோந்து பார்த்து கீழே ஊத்திருவ நீ.
எதுக்கு ஏடா நாங்களாம் அதெல்லாம் சாப்பிட்றாளா?
ம் இல்ல குடிக்கிறாள்.
நாங்களாம் மா பழம் டேய் சீ கரமம்.
பாலும்.
அதான்
ஏய் ஆமா.
மா பழா வாழை என்று சொல்லக்கூடிய
மா மா பலா வாழை சப்போட்டா சூத்துக்கடி
சப்போட்டா
சப்போட்டா மொத்தத்தையும் மொத்தத்தையும் அரிஞ்சு ஒரு பல்லால போட்டு அதில் வெள்ளை கொஞ்சம் போட்டு அதில் கடுகு கொஞ்சம் போட்டு அப்படியே வா கட்டி பூமியில ஒரு பத்து நாள் பொச்சு வச்சு அதுக்கப்புறம் எடுத்து குடியா சும்மா டப்பா தண்ணி.
சப்போட்டா. ம் ம் பொச்சு வச்சு
ஏ சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு அம்மா கும்புண்டு ஏறி. ஏ ஊத்தின தண்ணியே. ஏய் இளங்கோ வெளிய வாடா. அம்மால தாத்தா ஒரு குழந்தை மாதிரி கூட இப்படியாட போட்டு அடிப்பீங்க?
ஏய் யார் ஆச்சுது?
இல்ல தாத்தா ஒரு குழந்தை மாட்டினா கூட அக்கால எந்தெந்த பேசிக்கிறாங்கடா மொத்த ஒத்தனை.
யார் யாரு?
ஆ இரு
யார் யாரு?
எனக்கு அப்புறம் சொல்றியா? என்னங்க வா பக்கத்துல வா.
மகாராஜா, ஆமா மகாராஜா,
அது விடு. இல்ல இதான் சாகன் யார் அடிக்கிறது?
மகாராஜா.
எப்படியா எப்படியா இருக்கும் அந்த சாவற்றுவோம்.
ஐயோ அம்மா தாலி அறக்கும்.
யார் உங்க அம்மா?
எங்கம்மா தாலியா? ஐயா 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 அட வட சூத்த பிடிச்சிக்கிற அப்படியே.
ஏய் ம்
பண்ணி பண்ணி ஏ ஏ ஏ ஏ
என்ன கிண்டல் பண்றியா? ஆமா.
முன்னாடி வந்து உத வாங்குறியாப்பா? என்ன சாப்பிட்ற?
நான் பாப்பியா?
அம்மா நான் உத வாங்குறிய.
டேய் உனக்கு அது இப்ப கேட்கணும் தோச்சடா. டேய் எப்பயாவது பாசம் வந்தது இந்த பேர மேல. டேய் பாபு, இவ்வளவு உதவாங்கிற முன்னாத்துல இருந்து வயிற்றுக்கு என்ன சோறு சாப்பிட்ற கேட்கறேன்.
ஆ அதான்பா.
என்ன சாப்பிட்றேன்னு நான் உதவாங்கிற நானு வயிற்றுக்கு சோறு சாப்பிட்ற சத்தியமா
டேய் கொக்கு,
ஆ
அடிக்கூட தேவடியா பசங்க பீத்துன்றானுங்கள்.
அப்படின்னா இப்ப யார் சாப்பிடுறது? ஜாடியதா
ஒண்ணு இல்ல, அது உள்ள போட்டேன் பிரியாணி வரும்போது மயிறு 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 மகாராஜா, மயிறு மகாராஜா, மயிறு மகாராஜா, ஒண்ணு ஒண்ணா புடுங்கு, கொத்து கொத்தியா புடுங்காத.
பிரியாணி சொல்லு. பிரியாணி சொல்லு. பிரியாணி சொல்லு. பிரியாணி சாப்பிட்றாங்க. ஆ ஆமா, புடங்கிறதுக்கு தான் இப்போ வந்துக்கிறேன் நான் அங்கிருந்து. ஆ அது புடங்கிறதுக்கு வந்துக்கிறேன்.
என்ன என் அழகு போகுது மகாராஜா, அழகு மகாராஜா.
ஐது ஐவா என்ன பண்ண போறப்போ? என்ன
ஐயா எந்த புச்சி நாடி என்ன?
டேய் அப்படி ஏடா சபையில வரணும்.
ஏய் வருகின்றார் யாரு?
ஐயா யாரு? எப்பேற்பட்ட ஆளு?
எவரோட ஆளு?
சாதாரண ஆளா? இங்க இருக்க வேண்டிய ஆளா?
ஐயோ, நம்ம மேலதான் இருக்கணும்,
இல்ல மேல இருக்க வேண்டிய ஆளா? மேலாம் செத்தாதான் எல்லாம் மேலைக்கு போ மேல போவாங்க.
மேல் லோகம்.
அப்படின்னா பண்ண நான் செத்துட்டேனா சொல்லு.
ஐயா யார் இல்ல மகாராஜா, இப்பதான் வந்தா புகழேந்தி பாண்டி பக்க புகழ் நிர்வாகி அவர்கள் நல்லா தான் பீம சாப்பிட்டே இருந்தாரு.
நான் செத்துட்டனா சொல்லு. ம் ம் ஆமா.
பாவம் ஹார்ட் அட்டாக்ல செத்து போட்டாரு. கேளு மகாராஜா, யாருக்கு என்ன சொல்றாங்க தெரியாது.
சரி சார், இப்ப நீ சொன்ன பாத்தியா, இப்ப நான் சொல்றேன் பாரு.
என்ன சொல்லு மகாராஜா.
ஏப்பா அழகான குழந்தை பாவம், ஐயோ பாவம், ரெண்டாம் திக்குமுக்குழு வேலூர் சக்தி வேலு பாவம் நல்லா பப்னா சாடினா தான் திடீர்னு லக்குமாட்சி செத்துட்டான்பா.
ஆ ஆமா, திக்கு முக்கிலி. ஆ அண்ணா லக்குவாச்சியா?
ஆமா, லக்குவானா தெரியாதுடா.
லக்குவாடா
ஆ பாத்தியா சொல்ற பாரு, கொஞ்சம்
என்னதா மூணு பேர் சாவு வச்சுதான் நான் சாவுனு.
பாத்தியா, அதை நீ சாக மாட்டேன். டேய் அப்படி இந்த பெருமைக்குரிய சபையிலே வந்த நபர் இன்னார் இனியார் என்ற விளக்கம் விளக்கமானது
அப்படி பெருமைக்குரிய தமிழே விளக்கம் சொன்னா தெரியுங்க.
ஏன் எங்க அப்பா யாரு?
உங்க அப்பா யாரு?
எங்க அப்பா யாரு?
உங்க அப்பா யாரு?
ஒப்பனா டேய் டேய் யாரு ஒப்பனா? டேய் கொக்குங்க வா.
உங்க அப்பா,
அப்பா பாண்டி பார்த்து கர்ணா.
எங்க அப்பா தந்தை.
உங்க அப்பா தந்தை, பெற்றெடுத்த தந்தை.
அப்படி தந்தை யார்?
ஏய் தந்தை யார்?
யார்?
யாரு?
வாயு பகவான்.
அடா அப்பா வாயு
வாயு என்னன்னு தெரியுமா உனக்கு?
டேய் சஞ்சால் வாயுன்னு தெரியாதா?
வாழா குசு வாயுடா வாயுடா வாழு வாழுடா டேய்.
வாயுனா வாயுன்னு சொன்னார் என்ன? டேய் டேய் வாயு, என் வாயில பூரல.
ஏண்டா அத்தை தந்தமாகற? ஆ வாழு
பொருள
போறல போரா
சரி சொல்லு.
நுழையவில்லை, நுழைய
டானா சீயா நுழைவில்லை.
நுழைய நுழையவில்லை.
நுழையவில்லை சொல்லு, நுழையவில்லை சொல்லு.
டேய் வாயுனா என்னடா?
வாயிலனாடா என்ன எப்படியா பையன் சொல்லாடா?
என்னடா உன்னை உன்னை தானே கேட்குறேன், சொல்லாடா.
வாயினா குசுன்னு சொல்லாடா போய் மகாராஜாண்டா.
மகாராஜா வாயுனா குஷ்டம்
ஆமா, இப்போ அதான் வேலை. எங்க அப்பாவுக்கு அதான் வேலையா?
எங்களுக்கு தெரியல.
நீ சொல்வது சிறிய காற்று.
மகாராஜா எங்க அண்ணன் எங்க அண்ணன் மேல அடிக்காத.
சிறிய காற்று. ஏய் அவர் சொல்றது புயல் காத்து.
புயல் புயல புயல காத்து.
புயல் புயல் இல்லடா புயல,
புயல
அதான் அதான் புயல் புயல் காற்று.
புயல் காற்று.
ஆமா, கல்யாண சமாதி ஆகுது அருமையா இருக்குது
சொல்லு, எப்படி நல்லாக்குதா? சூப்பரா. இன்னொன்னு வாங்கிக்கோ. நல்லாக்குதா?
மகாராஜா. ஒடி ஒடி வந்தா வச்சுக்கிறான்.
நல்லாக்குதா இல்லையா சொல்லு.
நாலு பேருக்கு உதவ.
நானே என் மாமியார் தான் வச்சுக்கிறேன் ஒன்னே ஒன்று.
மாமியார் வச்சுக்கிறியா?
அடியா
அப்ப மாமியார் தான் நாங்கிறது.
பாத்தியா பாபா ராஜா
ஒல்லியா பையன் கம்முனு போய் அடிக்க உள்ள. சீ, எதுக்கு கேட்டாலும் பங்குக்கு வரான் மகாராஜா அவன்.
எதிர் வீட்டேங்கிறாருல
எல்லாத்துக்கும் மேல போறான்.
எல்லாத்துக்குமே வரான்.
சரி, அப்படி தந்தை வாயு பகவான் ஏன்னா என்னை பெற்றெடுத்த தாயார் மோத்தாவா?
ஏய் வாய் பகவான். அடே ஓத்தா என்ன ஓத்தாரு காட்டு தப்பா?
டேய் மோத்தா, யாரு மோத்தான்னு சொல்லி கேட்டுக்க?
ஐயோ தப்பு தப்பு மகாராஜா.
மோத்தான்னு கேட்கலாமா? ஆ
டேய் இல்லப்பா, டேய் போடா.
சிரிச்சு புட்டு வரேன்,
சிரிச்சு புடு, சிரிச்சு புடு.
திட்டு கூட்டு வராதடா.
சரி மகாராஜா, ஓத்தாரு காட்டு தப்பு. சரி உங்க அம்மா யார் சொல்லுங்க?
யார் உங்க அம்மான்னு கேட்கிற?
ஐயா இப்படி கேட்டாலும் தப்பு, அப்படி கேட்டாலும் தப்பு.
யாரா உங்க அம்மான்னு கேட்கிற? வாயில ம் ஆ மம்மியா?
சரி உங்களுக்கு சிம்பிளா கேடுறா. உங்க மம்மி யாரு? என்ன இப்படி கேட்டா தப்பு, அப்படி கேட்டா தப்பு.
என்னடா மம்மி ஜிம்மின்ற? ஹேய் சி
சரி உன்னை பெத்த நாய் யாரு?
நாயா? டேய் நாயா, ஹாய் பெட் மத்தியா நாய் மாதிரி குலைக்கிறான் பாரு. நான் குரங்க மத்தியனா? அப்படி பெற்றெடுத்த தாயோ குந்தமா தேவி.
அப்படி பெற்றெடுத்த தாய் உங்க அம்மா தானே அது?
குந்தமா தேவி குந்தினா எழுத மாட்டாங்களா?
குந்தினா எதுக்க மாட்டாங்க குந்தமாதேவி.
குந்தமா தேவி.
ஏய் வாழ் வணக்கம் குந்தமாதேவிக்கும் பிறந்தி.
அப்படி வாயு பகவானுக்கும் குந்தமா தேவிக்கும் இரு சுகத்தில் பிறந்து எமது பெயரோ பீமசேனன்.
ஏய் வாழ்க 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 வாழ்க.
பீமசேனன்.
வாழ்கவே.
என்னது?
பீமசேன மகாராஜா வாழ்க.
பீமசேனன் சபையில வருகிறான் என்றால் தபசம் அடைந்து
ஏய் வருகின்றாள். சும்மா கிடு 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 சும்மா கிடு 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 மகாராஜா.
நடுங்குதா?
ஆமா, ஐயோ வச்சுக்கிறாங்க நெஞ்சில.
மொத்த பேருக்கும் பயம் இருக்கணும் இருதயத்துல. எல்லாருக்கும் பயம் இருக்குதா?
ஆமா நெஞ்சில தானே வச்சுக்கிறாங்க, வச்சுக்கிறாங்க மகாராஜா.
பயம் இருக்கிற மாதிரி தெரியலையே. ஆ ஆ வச்சுக்கிறாங்களா?
ம் என்ன ஒன்னா ஆளுக்கு நூறுரூபா கொடுத்துட்டு மயக்கத்தான கேட்டுவா.
எங்க வச்சுக்கிறாங்க? எவ்வளோ?
நூறுரூபா என்ன அது இப்பெல்லாம் அப்படி கிடையாது.
ஏடா ராஜாவுக்கு தான் நாங்கள் கொடுக்கணும், ராஜா நாங்களாம் தர மாட்டோம். ஆ பாத்தியா?
நீ குத்துத்தா சாமி.
ஆ பாபா எப்படியா?
இப்பதான் ஆகி போச்சுப்பா.
இருந்தாலும் என்னை பார்க்கும் அளவிலே எப்படி தெரிகிறது?
இருந்தாலும் பார்க்கும் மலையிலே கரிமலை
எப்படி தெரியுது?
கரிமலை போன்று.
ம் துரு யான் கருமலை போலவே கருத்த தேக சூடானே. யான் கருமலை போலவே கையில் கதை வாரி அடுத்தியான் என கண்டவன் நடுங்கிறேன். கையில் கதை வாரி அடுத்தியான் என கண்டவர் நடுங்கிறேன். கருமலை போலவே கருத்த தேக சூடானே.
அக்கடை வச்சா ஒரு மணி ஏத்தம், அக்கடை வச்சா ஒரு மணி ஏத்தம், அங்கிருந்து வீசா குத்துடா கீத்தம், அங்கிருந்து வீசுறா குத்துடா கீதம், அக்கடை வச்சா அங்கிருந்து வச்சா ஆந்திர தோன்றியதா உங்க அம்மால தருகிறதா?
ஏய் காவல், உங்க அம்மால யார் உங்க அம்மால?
எங்க அம்மா எங்க அம்மா சொல்றேன்,
எப்படியா பையன் உங்க அம்மா தாலி அறுத்துருவேன்.
சத்தியமா முடியாது மகாராஜா.
ஏன் நான் உங்க அப்பா எதனா இரும்பு ராடு எதனா போட்டு கட்டி வச்சிட்டானா?
உத்து உன்ன மாதிரி எத்தனை பீம மகாராஜா வந்தாலும் சரி, எங்க அம்மா அதெல்லாம் அறக்க முடியாது.
ஏன்?
ஏன்னா எங்க அப்பா முன்னே சேர்த்தா குடும்பம் நடத்திக்கிறோம்.
சரி, உன் பொண்டாட்டி தாலி அறுத்துட்டா என்ன பண்ணுவ?
மகாராஜா அம்மா நல்லா என்ன கொடுக்குறிய?
ம் ம் கீரனா
இருக்கிற இருக்கிற
இருக்கின்றியே கீரன் கூறன்.
இருக்கிறிய என் விஷயம் தெரியாது இருக்கிறிய. தந்தை எவ்வையோ பிள்ளை எவ்வையோ நம்மள புத்தா கேஸு.
அப்ப நீ நீ எப்படி முண்டி ஸ்டேஷன் தான்.
ஆமா என்ன என் வீட்டுக்கு லெட்டர் எழுதி போனாலும் சரி, பலப்பற்ற குடும்பம் எழுதி போனால் லெட்டர் அது கரெக்டாக சேரும்.
நல்ல குடும்பம், நல்ல குடும்பம். என்னன்னு வரும்? அடாப்பாவி. ஆமாவே அப்படியா?
ம் என்ன
அவங்க வீட்டுக்கு லெட்டர் வந்த உடனே பக்கத்துல என் வீட்டுக்கு வரும்.
பாத்தியா? ஏய், எல்லாத்தையும் ஜாயின் பண்றடா போடா.
பாரா,
அவங்க மாமியார் கிட்ட இருந்து எனக்கு லெட்டர் வரும்.
பாரு பாரு பா.
நான் செத்துட்டா கூட பாயலாம் அவன் செத்துருவான் அவன்.
ஆ அப்படியா? சரி, அப்படி பார்த்தாயா?
அப்படி ஏய் பார்க்கிறார்களே.
ஏய், பார்க்கிற அளவிலே கருத்த திரேகம், பெருத்த உடல்.
ஆமாம், பெருத்த உடம்.
எனது கருத்த திரேகம் கனூரு கம்னு சாத்தி போடு.
ஆமா, கைலா சைலன் வா, கைலா சைலன். அது என்ன பைத்தியம் அது?
மோசமான மென்டல் பையன் நான்.
ஆமா, போயிட்டு ஓடி போய்
எப்படியா பையா?
மென்டலு கரண்ட்ல கை வச்சு
எதுக்கு ஆமான்னு சொன்ன? எதுக்கு ஆமான்னு சொன்ன?
நீ தானே மென்டல்.
மென்டல் நான் நான் சொல்லலாமா, நீ சொல்லலாமா?
ஐயோ, நான் நான் மகாராஜா, நான் நீ தெரியுமா?
நானே நீ சி. அப்படி கருத்த திரேகம், கருத்த உடல்.
ஏய் ஆமாம், பெருத்த உடல், உடல் மட்டும் பெருத்துன்னு சொல்லாத.
ம் விழி பார்வை பாத்தியா? ஏன் கஷ்டம் அதிகம் மனசுல, உண்மையிலேயே கஷ்டம் அதிகம்.
ம் என்ன பண்றது? ம் ஏய் ஏய் கருத்து திரேகம்.
அப்படி கருத்த திரேகம், கருத்த உடலோடு கையிலையோ என்ன ஆயுதம் பாத்தியா?
ஏய் ஏய் கதை.
எனது என்ன ஆயுதம்?
ஆமாம், கதை ஆயுதம்.
அப்படி கருத்த திரேகத்தோடு வருகிறனா கையில என்ன ஆயுதம் வைத்திருக்கிறேன்?
ஏய் ஆமாம், கதை ஆயுதம். ஆமாம்.
கதையுடன் மண் அதிர நட நடந்து கதையுடன் கதையுடன் மண் அதிர நட நடந்து